வணக்கம். இன்றைய விரைவு செய்திகள். சர்வதேச ஊடக சுதந்திர தினத்தை முன்னிட்டு யாழ்ப்பாணத்தில் போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. யாழ் ஊடக அமையத்தின் முன்பாக நேற்றைய தினம் மாலை மூன்று மணியளவில் யாழ் ஊடக அமையத்தின் ஏற்பாட்டில் குறித்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. குறித்த போராட்டத்தில் ஊடகவியலாளர்கள், ஊடக நிறுவனங்களின் ஆசிரியர்கள் உள்ளிட்டவர்கள் கலந்து கொண்டு படுகொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளருக்கு நீதி கோரி கோஷங்களை எழுப்பினர். அத்துடன் ஊடக நிறுவனங்கள் மீது மேற்கொள்ளப்பட்ட தாக்குதல் சம்பவங்கள் தொடர்பில் விசாரணைகளை முன்னெடுக்க வேண்டும் எனவும் கோரினர்.
வேண்டும் வேண்டும் நீதி வேண்டும் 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 நீதி வேண்டும். ஊடகவியலாளர்களை அச்சுறுத்தாதே. வேண்டும் வேண்டும் நீதி வேண்டும் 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 நீதி வேண்டும் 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 நீதி வேண்டும். ஊடக சுதந்திரம் சுதந்திரம், ஊடக சுதந்திரம் எங்களின் சுதந்திரம். We want media freedom. We want media freedom.
நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும்.
வேண்டும் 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 அடக்காதே அடக்காதே,
ஊடகங்களை அடக்காதே,
அடக்காதே அடக்காதே, ஊடகங்களை அடக்காதே, அடக்காதே அடக்காதே, ஊடகங்களை அடக்காதே, ஊடகங்களை அடக்காதே, அடக்காதே அடக்காதே, ஊடகங்களை அடக்காதே. வேண்டும் வேண்டும் நீதி வேண்டும் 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 நீதி வேண்டும். ஊடக சுதந்திரம் நமக்கு வேண்டும். ஊடக சுதந்திரம் நமக்கு வேண்டும். ஊடக சுதந்திரம் நமக்கு வேண்டும். ஊடக சுதந்திரம் நமக்கு வேண்டும்.
அரச இயந்திரமே, அரச இயந்திரமே,
ஊடக சுதந்திரம் ஊடக சுதந்திரம் ஊடக சுதந்திரம்.
ஊடகவியலாளர் எதிர்நோக்கும் பிரச்சனைகளை வெளிக்கொண்டு வருவதற்காக இன்று ஜன ஜனநாயக ரீதியில் இந்த போராட்டத்தை மேற்கொண்டிருக்கிறோம். எங்களுக்கு நீதி வேண்டும், நீதி வேண்டும் என்று சொல்லி நாங்கள் வீதிகளில் அனைத்து ஒவ்வொரு வருடங்கள் கழியும் போதும் அந்த நினைவுகளில் போராட்டங்களை மேற்கொண்டு வருகிறோம். எங்கள் ஊடகவியலாளர்கள் படுகொலை செய்யப்படும் போது நாங்கள் இங்கே கூடி நின்று எமது நியாயத்துக்கு நீதி கேட்டு குரல் எழுப்பிக் கொண்டிருக்கிறோம். ஆனால் ஜனநாயக நாடு என்று சொல்லிக் கொண்டிருக்கும் எமது பிரதமர், எமது ஜனாதிபதி அவர்கள் இங்கே ஜனநாயக முறைப்படி நடப்பதாக தெரியவில்லை. இன்று அரச இயந்திரங்களை கொண்டு ஒடுக்குவதாகவோ இப்போ புதிய முறையில் ஜ அரச இயந்திரங்களை கொண்டு ஊடகவியலாளர்களை, ஊடக நிறுவனங்களை ஒடுக்குகின்ற செயல்பாடுகள் நடந்த வண்ணம் இருக்கின்றன. அதாவது இது புதிதல்ல. நாங்கள் வந்து துப்பாக்கி முனையில் நின்று ஊடகம் செய்தி அறிக்கைகளை நாங்கள் வெளியிட்ட போதும் இன்று வந்து அரசு இயந்திரங்கள் எங்களை அச்சுறுத்துவது எங்களுக்கு பெரிய விடயமாக தெரியவில்லை. ஆனாலும் ஒன்றை சொல்லிக் கொள்கிறோம், எந்த அச்சுறுத்தல்கள் எந்த அடக்குமுறைகள் எம்மீது திணிக்கப்பட்டாலும் எமது கடந்த கால எம்முடன் பணியாற்றிய ஊடகவியலாளர்கள் சுடப்பட்டு படுகொலை செய்யப்பட்ட இந்த மண்ணில் அவர்களின் நினைவுகளை சுமந்து நாங்கள் இன்று பயணித்துக் கொண்டிருப்போம். யாருக்கும் யாருக்குமே நாங்கள் அஞ்சப் போவதில்லை. எமது மக்களின் நியாயங்களுக்காக நாங்கள் இங்கே செய்திகளை வெளிக்கொண்டு வெளிக்கொண்டு வந்திருக்கிறோம்.
நசுக்காதே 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 நசுக்காதே, அடக்காதே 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 ஊடகங்களை அடக்காதே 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 ஊடகங்களை அடக்காதே. அரச இயந்திரமே ஊடகவியலாளர்களை அச்சுறுத்தாதே. அரச இயந்திரமே ஊடகவியலாளர்களை அச்சுறுத்தாதே. அரச இயந்திரமே ஊடகவியலாளர்களை அச்சுறுத்தாதே. ஊடக நிறுவனங்களின் ஆசிரியர்களை அச்சுறுத்தாதே. ஊடக நிறுவனங்களின் ஆசிரியர்களை.
மன்னார் அடம்பன் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பள்ளிவாசல் பெட்டி நடுவரம்பு பகுதியில் சீவல் தொழிலாளி ஒருவர் கொடூரமாக தாக்கப்பட்டுள்ள நிலையில் மேலதிக சிகிச்சைகளுக்காக மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். தமிழரசு கட்சிக்குள் பெருச்சாளிகள் புகுந்து வீடு சின்ன பின்னமாகிவிட்டது. இனி அதனை கட்டியெழுப்ப முடியாது என்கின்ற நம்பிக்கை மக்களுக்கும் வந்துவிட்டது. எனவே வடபகுதியிலிருந்து தலைவர்கள் வந்து எங்களை ஏமாற்றக்கூடாது என்பதை தமிழ் தேசிய கூட்டமைப்பு தமிழரசு கட்சி ஆதரவாளர்கள் சிந்தித்து எமது கட்சியுடன் கரம் கோர்த்து கிழக்கை மீட்க செயற்படுங்கள் என தமிழ் மக்கள் விடுதலை புலிகளின் கட்சி தலைவரும் ராஜாங்க அமைச்சருமான சி சந்திரகாந்தன் தெரிவித்தார்.
இந்த கட்சி வளர்ச்சிகளோடு வந்த ஒரு அமைப்பாக தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியும் பரிணாமம் பெற்றிருக்கிறது. மக்கள் நலன் சார்ந்த வேலை திட்டங்கள், அவர்களுடைய உரிமைக்கான வேலை திட்டங்கள் என்று பல நல்ல விடயங்களை முன்வைத்தும் தமிழ் மக்களுக்கு, குறிப்பாக கிழக்கு மாகாண மக்களுக்கு எதிர்காலத்திலே அநீதி இழைக்கப்படக்கூடாது. முக்கியமாக தொடர்ந்தும் மேட்டுக்குடி சித்தாந்தத்திலே, அல்லது நாங்கள் சொல்வோம் அவர்கள் சொல்வதை நாங்கள் தலையாலும் காலாலும் செய்ய வேண்டும் என்று எண்ணுகிற எங்களை எப்பொழுதும் அவர்கள் என்று எண்ணுகிறவர்களுடைய தலக்கணம் இங்கு செல்லுபடி ஆகாது என்பவற்றை வைத்து கட்டமைப்புகளை பலப்படுத்த வேண்டும் என்றுதான் தமிழ் மக்கள் விடுதலை புலி கட்சி இன்றும் முயற்சி எடுத்துக் கொண்டிருக்கிறது. அதிலே வெற்றியும் பெற்றிருக்கிறது.
மட்டக்களப்பிற்கு விஜயம் மேற்கொண்டுள்ள இந்திய உயர்ஸ்தானிகர் இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையில் நடத்தப்பட்டு இடைநிறுத்தப்பட்டுள்ள கப்பல் சேவை மீண்டும் ஆரம்பிக்கப்படும் எனவும் ராமர் பாலம் அமைப்பது தொடர்பான வேலை திட்டங்களும் மீண்டும் ஆரம்பிக்கப்படவுள்ளதாக இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜா தெரிவித்தார்.
யாழ் ஆவரங்கால் கிழக்கு பகுதியில் வீடொன்றின் மீது பெட்ரோல் குண்டு தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. தாக்குதலுக்கான காரணம் தெரிய வராத நிலையில் சம்பவம் தொடர்பாக அச்சுவேலி போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெறும் வேட்பாளரை ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன முன்வைக்கும் என முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். கொழும்பு வெள்ளவத்தை பிரதேசத்தில் நேற்று இடம்பெற்ற சமய நிகழ்வு ஒன்றின் பின்னர் ஊடகவியலாளர்கள் எழுப்பிய சில கேள்விகளுக்கு பதிலளிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்தார்.
දැන් මොකක්ද ඊළඟ ඔබතුමාලගේ දේශපාලන සැලැස්ම?
ඊළඟ මැතිවරණය ජයග්‍රහණය කරන එක.
මොන වගේ සැලැස්මක්ද ඔබතුමාලා ක්‍රියාත්මක කරන්න බලාපොරොත්තු වෙන්නේ?
ඒක ඒ වෙලාවට බලමු.
ජනාධිපති අපේක්ෂකයා කවුද කියලා තීරණය කරලා තියෙනවද?
තාම නම් නෑ. අපි අපේක්ෂකයෙක් දානවා.
ඔබතුමා නායකයා විදියට ඔබතුමාගේ අතේ තමයි බලය තියෙන්නේ.
නෑ, එහෙම නෑ. අපි ඔක්කොම බලය බෙදාගෙන තියෙන්නේ.
මේ අපේක්ෂකෙක් ඉදිරිපත් කරනවද පොදු ජන පෙරමුණේ? නැත්නම්
නෑ නෑ මං හිතන්නේ ඉදිරිපත් කරයි. අපි ඒක තීන්දුවක් ගන්නවා.
ඔබතුමා අදහ ඔබතුමා අදහස් කරන විදියට මොන වගේ අපේක්ෂකයෙක්ද ඉදිරිපත් කරන්න බලාපොරොත්තු වෙන්නේ?
දිනන්න පුළුවන් අපේක්ෂකයෙක්.
වර්තමාන ජනාධිපතිතුමාට සහාය දීමේ බලාපොරොත්තුවක් තිබෙනවද පක්ෂේ?
තවම නැහැ මං හිතන්නේ.
තරුණ තරුණ නායකත්වයක් ඉදිරිපත් කරන්න
අපෙන් ඉල්ල අපෙන් ඉල්ලලා නෑ එහෙම සහයෝගයක්.
තරුණ නායකත්වයක් ඉදිරිපත් කරන්න බලාපොරොත්තුවක් තියෙනවද පොහොට්ටුවේ?
ඔව්, තරුණ වෙන්න පුළුවන්, මධ්‍යම වයස වෙන්න පුළුවන්. හොඳ අපේ දිනන්න පුළුවන් අපේක්ෂකයෙක් ඉදිරිපත් කරනවා.
නාමල් රාජපක්ෂ මැතිතුමාට ජනාධිපති අපේක්ෂකත්වය ලබා දීම සුදුසුයිද ඔබතුමා බලාපොරොත්තු වෙනවද?
නෑ, එහෙම මම බලාපොරොත්තු වෙන්නේ පක්ෂෙන් තීන්දුව කරන්නේ.
එතුමා සුදුසුයිද මේ වෙලාවේ ජනාධිපතිවරණයට ඉදිරිපත් කරන්න?
එයා ටිකක් වෙලා ඉන්න ඕන මං හිතන්නේ.
பல்வேறு குற்றச்சாட்டுகளுக்காக ஐக்கிய அரபு ராச்சியத்தில் சிறையில் உள்ள நாற்பத்தி நான்கு இளைஞருக்கு அரசு மன்னிப்பு வழங்கப்பட்டதாக வெளிவிகார அமைச்சு அறிவித்துள்ளது. ஏப்ரல் மாதம் ரமலான் மாதத்திற்கான அரச மன்னிப்பு வழங்கப்பட்டதாக அபுதாபியில் உள்ள இலங்கை தூதரகம் அறிவித்துள்ளது. பெருந்தோட்ட தொழிலாளர் சம்பள அதிகரிப்பு விவகாரத்தில் அரசாங்கத்தின் தீர்மானங்களை பெருந்தோட்ட கம்பெனிகள் மீறி நடக்க முடியாது என்று இலங்கை தேசிய தோட்ட தொழிலாளர் சங்க செயலாளரும் பெருந்தோட்ட விவகாரங்கள் தொடர்பிலான ஜனாதிபதியின் சிரேஷ்ட ஆலோசகருமான பாராளுமன்ற உறுப்பினர் வடிவேல் சுரேஷ் தெரிவித்தார். கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வெளிநாட்டு தனியார் நிறுவனம் விசா வழங்குவதை மேற்கொண்ட போது இடம்பெற்ற பிரச்சினை தொடர்பில் கண்டறிய விசாரணை நடத்தப்படும் என பொது பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் வியானி குணதிலக தெரிவித்தார். இரு பேருந்துகள் மோதுண்டு விபத்துக்குள்ளாகியதில் பலர் காயமடைந்துள்ள நிலையில் அம்பாறை வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். அக்கரைப்பற்று அம்பாறை வீதியில் கல்லோயா பாலத்திற்கு அருகில் நேற்று பிற்பகல் இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பேருந்து மற்றும் பாடசாலை சேவை பேருந்துடன் நேருக்கு நேர் மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளன.
කවුද? නෑ නෑ ටීටීපී එක තමයි ගිහලා තින්නේ බං. ඈ? ටීටීපී එක ඇවිල්ලා තින්නේ. ටීටීපී එක තමයි මේ මෙහෙම දාලා. ඔව්.
அம்பாறை மாவட்ட கடற்கரையோரங்களில் அடைமழை காரணமாக பிளாஸ்டிக் மற்றும் இதர கண்ணாடி போத்தல் கழிவுகள் பரவலாக காணப்படுவது குறித்து அண்மை காலமாக சமூக ஊடகங்களில் தகவல்கள் வெளியாகியிருந்தன. இதனைத் தொடர்ந்து பல்வேறு தரப்பினரும் சிரமதானம் என்ற பெயரில் தத்தமது செயற்பாடுகளை முன்னெடுத்திருந்தனர். செய்திகளை தொடர்ந்து தெரிந்து கொள்ள Murasu Digital உடன் இணைந்திருங்கள்.